தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், என் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நாம் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் இணையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசுவின் திருநாமத்தினாலே நான் படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களிலிருந்தும் விட்டெழுந்து மறுபடியும் விழாதிருக்க காத்தருளும். ஆமேன். அகிலமும் படைத்தவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆராதனைக்குரியவரே இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆராதனை, ஆராதனை, ஆராதனை செய்கின்றோம். உம் அளப்பரிய செயல்களை இந்த காலை வேளையில் நினைத்து உலகின் ஒளியாக வந்திருப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆராதனை, ஆராதனை, ஆராதனை இயேசுவே. புதிய வாழ்வுக்காய், புதிய உயிருக்காய் மீண்டும் ஒரு நாளை சேர்த்து தந்தமைக்காய் உம்மை ஆராதிக்கின்றோம். வழியும் உண்மையும் உயிரும் ஆனவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். கடல் மீது நடந்தவரே, எங்களை வழிநடத்துபவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். காற்றையும் புயலையும் அடக்கியவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். நோய்களை நீக்கி வல்லமை தந்தவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். தீய சக்திகளை ஓட்டியவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆராதிக்கின்றோம் இயேசுவே, எங்கள் வாழ்நாளில் ஒரு நாளை சேர்த்து தந்தமைக்காக, காலை வேளையில் உம்மை புகழும் ஆசீர்வாதத்தை தந்தமைக்காக உம்மை ஆராதிக்கின்றோம். அர்ப்பணம் செய்கின்றோம், எங்களையே அர்ப்பணிக்கின்றோம் இயேசுவே, ஏற்றுக்கொள்ளும். உமக்காய் தருபவை எல்லாம் எங்களிடம் நிறைய இருக்கின்றன. அனைத்தையும் ஆசீர்வதித்து நல் வாழ்க்கையை தந்தீர், நல்ல குடும்பத்தை தந்தீர், உற்றார் உறவினரை தந்தீர், கல்வியை தந்தீர், இந்த உலகை தந்தீர், மலர்களை தந்தீர், நண்பர்களை தந்தீர். அனைத்திற்கும் மொத்தமாக எங்களையே சேர்த்து அர்ப்பணிக்கின்றோம். அல்லும் பகலும் எங்களுக்காக அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பவரே, உடல் பொருள் ஆவி எல்லாவற்றையும் காணிக்கையாக்குகிறோம். ஏற்று இந்த காலை வேளையிலே எங்களை ஆசீர்வதிக்க உம்மிடம் கேட்கின்றோம். தூய ஆவியானவரை நோக்கி மன்றாட்டு. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறைய அருள் ஆனவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும்.
உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்க செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர் போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திருரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவி சாயும். உம் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னிகையே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கனிவுடன் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காகவும் திருமகனிடம் மன்றாடும். ஆமேன்.
தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பனிரெண்டு, இறைவசனங்கள் ஒன்றிலிருந்து எட்டு முடிய. அன்று ஒரு ஓய்வு நாள். இயேசு வயல் வழியே சென்று கொண்டிருந்தார். பசியாயிருந்ததால் அவருடைய சீடர் கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினர். பரிசேயர்கள் இதை பார்த்து இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை உம் சீடர்கள் செய்கிறார்கள் என்றார். அவரோ அவர்களிடம், தாமும் தாமுடன் இருந்தவர்களும் பசியாயிருந்தபோது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்ததில்லையா? இறையில்லத்திற்குள் சென்று அவரும் அவரோடு இருந்தவர்களும் அர்ப்பண அப்பங்களை உண்டார்கள். குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அப்பங்களை அவர்கள் உண்டது தவறல்லவா? மேலும் ஓய்வு நாட்களில் குருக்கள் கோவிலில் பணியாற்றுவது ஓய்வு நாளை மீறும் குற்றமாகாது என நீங்கள் திருச்சட்டத்தில் வாசித்ததில்லையா? ஆனால் கோவிலை விட பெரியவர் இங்கே இருக்கின்றார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் அறிந்திருந்தால் குற்றமற்ற இவர்களை கண்டனம் செய்யாதிருக்க மாட்டீர்கள். ஆம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைவா, இந்த அதிகாலை வேளையிலே நாங்கள் அனைவரும் இரக்கமுள்ளவர்களாக இருப்பதற்காக அழைப்பு விடுக்கின்றீர். எங்கள் சொல், செயல், சிந்தனை அனைத்தும் எங்களை மையப்படுத்தாமல் பிறரை மையப்படுத்தி, சமுதாயத்தை மையப்படுத்தி, ஏழை எளியோரை மையப்படுத்தி, ஒதுக்கப்பட்டோரை மையப்படுத்தி, உடலிலே ஊனம் உள்ளோரை மையப்படுத்தி, எங்கெங்கெல்லாம் எங்களுடைய உதவிகள் தேவைப்படுகின்றதோ அவர்களை மையப்படுத்தி எங்களுடைய இரக்கச் செயல்கள் செய்வதற்குரிய ஆசிரை எங்களுக்கு தந்தருளும். நல்ல மனதை தாரும், நல் எண்ணங்கள், நல் சிந்தனைகளை தாரும். உமது தூய ஆவியானவரின் கொடைகளால் எங்களை வழிநடத்தி காத்தருளும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. இயேசுவே போற்றி, இயேசுவே நன்றி, மரியே வாழ்க. இந்நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கங்கள். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.